அவங்க உங்களை சுற்றி சுற்றி வருவாங்க, உங்ககிட்ட ரொம்ப கெஞ்சிக்கிட்டே இருப்பாங்க, உங்களுடைய காதலுக்கு தான் அவங்க தவிப்பாங்க. இந்த மாதிரி தான் அவங்கள மாற்றும். ரொம்பவும் எளிமையான முறை தான் இது. சனிக்கிழமையில ஸ்டார்ட் பண்ணிட்டு கண்டினியூவாக இந்த மெத்தடை நீங்கள் எவ்வளோ டேஸ் ஃபாலோ பண்ணணும்னா பதினோரு நாட்கள் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணணும். இந்த மெத்தடை நீங்கள் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா ஈவினிங் நீங்கள் ஆறு முப்பது மணிக்கு மேலே நீங்கள் இதை செய்யணும். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை நீங்கள் செய்யலாம். ஒரு கண்ணாடி கிளாஸ் எடுத்துக்கோங்க. கிளாஸில் வந்து நார்மல் வாட்டரை வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களுடைய இடது உள்ளங்கையில் அந்த நபருடைய பேரை வந்து எழுதிக்கோங்க. கலர் பெண்ணுனால தான் நீங்கள் எழுதணும். அடுத்து உங்களுக்கு இதில் தேவைப்படுறது ஒரு ஸ்டார் பூ தேவைப்படும், அதாவது அன்னாசி பூ. உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கையை வந்து நல்லா டைட்டாக இறுக்கமாக மூடிக்கோங்க. மூடிட்டு உங்களுடைய பர்சனை நீங்கள் நினச்சிக்கோங்க. உணர்வு நிலையோடு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பிரிங் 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 பதினோரு வாட்டி இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லணும். உங்களுடைய நாக்கினுடைய அடிப்பகுதியில் இருந்து உங்களுடைய எச்சில் நீங்கள் எடுக்கணும், அதாவது சலவை எடுத்துட்டு அதை அந்த ஸ்டார் பூவில் வந்து ரெண்டு பக்கத்துலேயும் வந்து நீங்கள் தேய்க்கணும். தேய்ச்சிட்டு இந்த பூவை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த தண்ணியில் போட்டுருங்க. ஃபுல்லாகவே அப்படியே அந்த தண்ணி இருக்கட்டும். மார்னிங் எந்திரிச்ச உடனே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த தண்ணியில் கை வச்சுட்டு உங்கள் பர்சனுடைய பேரை மட்டும் நீங்கள் பதினோரு வாட்டி சொல்லிவிட்டு இந்த ஒரு இடத்துல சுத்தமான இடத்துல ஊற்றிடுங்க.